எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கு வந்து கொப்பளம் கொப்பளமாக சின்ன சின்னதாக எந்திரிக்க ஆரம்பிச்சு. அந்த சமயத்தில் தான் இந்த ஆயுர்வேதத்தில் இருக்கக்கூடிய இந்த பவுடர்ஸ் நான் ரெடி பண்ணேன். இந்த பவுடர் தயாரித்த பின்னாடி அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணும்போது 10 டேஸில் இதில் மயிலம்பூ ஒரு பொருளை சேர்த்துருக்கோம், முல்தானி மெட்டி சேர்த்துருக்கோம். இது என்ன பண்ணும்னா ஹெட் மசாஜ் பண்ணும்போது அவங்களுக்கு மனசை ரிலாக்ஸ் பண்ணும், மனசை அமைதியாக பண்ணும், மனசை மன அழுத்தத்திலேருந்து போக்கும். ப்ளஸ் வந்து இந்த யூனிக் ஃபேஷியல் பவுடரில் மயிலம்பூ, ரோஜாப்பூ, முல்தானி மெட்டி, பாசிப்பருப்பு, கடலப்பருப்புன்னு பல பொருள்களை 22 வகையான பொருட்கள் சேர்த்துருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். Sruthi Herbal Laboratories Andal Alwarswamy 25வது வருஷம் சில்வர் ஜூப்ளி மிக சிறப்பாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி 10வது பேட்ச். 10வது பேட்சில் யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Jayakumarன்றவங்க தேனி மாவட்டத்திலேருந்து வந்திருக்காங்க. வலி நிவாரண மையம் வச்சுருக்கேன்னு சொல்கிறாரு. அவர் சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காரு. அவர் சொல்ல நம்ம கேட்கலாம்.
என் பேர் Jayakumar, தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்குலேருந்து வந்திருக்கேன். நான் ஒரு வலி நிவாரண மையம் வச்சு 10 வருஷமாக நடத்திட்டு இருக்கேன். கவர்மெண்ட் ரீதியாக அட்வான்ஸ் ஆயுர்வேதிக் முடிச்சிருக்கேன். மத்திய கவர்மெண்ட் ரீதியாக டிப்ளமோ வர்மா இன் தெரப்பி முடிச்சிருக்கேன். இந்த ப்ராடக்ட் பண்ணுறதுக்கு காரணமாக இருந்தது, எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கு வந்து கொப்பளம் கொப்பளமாக சின்ன சின்னதாக எந்திரிக்க ஆரம்பிச்சு. அவங்களுக்கு அந்த கொப்பளம் எந்திரிச்சு சின்ன சின்னதாக படிஞ்சு கருப்பு கருப்பாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த பொண்ணு வந்து எப்போ பார்த்தாலும் முக்காடு போட்டே வந்துட்டு இருந்துச்சு. கூப்பிட்டு பேசும்போது அவங்க அம்மா சொன்னாங்க, ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பு இருக்கான்னு கேட்டாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த ஆயுர்வேதத்தில் இருக்கக்கூடிய இந்த பவுடர்ஸ் நான் ரெடி பண்ணேன். இதுக்கு யூனிக் ஃபேஷியல் பவுடர்னு நான் தயார் பண்ணும்போது ஏற்பாடு பண்ணேன். இந்த பவுடர் தயாரித்த பின்னாடி அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணும்போது 10 டேஸில் செம்மையாக ரிசல்ட் ஆச்சு. அடுத்து என்னுடைய வலி நிவாரண மையத்தில் ஹெட் மசாஜுக்காக வந்தவங்களுக்கு பூரா நான் இதை அப்ளை பண்ணேன். இதில் மயிலம்பூ ஒரு பொருளை சேர்த்துருக்கோம், முல்தானி மெட்டி சேர்த்துருக்கோம். இது என்ன பண்ணும்னா ஹெட் மசாஜ் பண்ணும்போது அவங்களுக்கு மனசை ரிலாக்ஸ் பண்ணும், மனசை அமைதியாக பண்ணும், மனசை மன அழுத்தத்திலேருந்து போக்கும். ப்ளஸ் வந்து கருவளையம், கரும்புள்ளி, எண்ணெய் பேக்குன்னு அதாவது ஆயில் பேசல இது காலி பண்ணிடும். இந்த யூனிக் ஃபேஷியல் பவுடரில் மயிலம்பூ, ரோஜாப்பூ, முல்தானி மெட்டி, பாசிப்பருப்பு, கடலப்பருப்புன்னு பல பொருள்களை 22 வகையான பொருட்கள் சேர்த்துருக்கோம். இது எண்ணெய் வேடிகிற மொத்தம் 5 வகையான ஃபேஸ் இருக்குது. 5 வகையான ஃபேஸுக்கும் அப்படியே அப்ளை பண்ணலாம். பன்னீரோடு கலந்து லேசாக அப்ளை பண்ணி வாஷ் பண்ணாலே போதும், உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்கும். நான் கொரோனா காலகட்டத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகள், அதாவது வீட்டு விட்டு வெளியே வராமல் இருக்கும்போது அவங்களுக்கு அரிசி பருப்பு கொடுக்குறதுக்காக, மளிகை சாமான் கொடுக்குறதுக்காக போவோம். அவங்க படுற கஷ்டங்களெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் அடுத்த காலகட்டத்தில் என்னன்னா, ஒரு நபர் என்கிட்ட வந்து உதவி கேட்டு வந்தார். அவங்க குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்கு தேவைன்னு. அந்த சமயத்தில் என்கிட்ட பைசா இல்லை. திடீர்னு ஒரு 10 பேக் இருந்துச்சு, இதை வச்சு நீங்களே விற்றுக்கங்கன்னு சொன்னோம். அவர் விற்றுட்டு வந்து அடுத்தடுத்து அதை வாங்கி செய்ய ஆரம்பித்தார். இப்போ என்னுடைய இந்த பொருளை வந்து மேடம் மூலமாக ரீச் பண்ணி இன்னும் அதிக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்காகவும், எங்கள் மாற்றுத்திறனாளிகள் சுய வாழ்வில் சுயமாக முன்னேற்றம் கொண்டு வர்றதுக்காக இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். இங்கே வந்ததுக்கான காரணம் என்னென்னா, ஒரு சின்ன கதையாக சொல்லிடுறேன். ஒரு சிங்கம் வந்து அடிபட்டு இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஜூவில் அந்த சிங்கம் மேலே சிறப்பாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது அது நல்லா விளையாட ஆரம்பிச்சிடும். அவங்க அதை சிங்கம் கவனிக்காமல் அதுக்கு தேவையான கறியெல்லாம் வெட்டி வெட்டி போட ஆரம்பிச்சிருப்பாங்க. கொஞ்ச நாள் கழித்து பார்த்தோம்னா சிங்கம் சிங்கம்னாவே தெரியாமல் வெட்டி போகிற கறியை சாப்பிட ஆரம்பிச்சு. இதை பார்த்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் என்ன சொன்னார்னா, அது வந்து இந்த மாதிரி வெட்டி போகிற கறியை சாப்பிடுது, நீங்கள் அதை வேட்டையாட செய்யுங்கன்னு சொன்னாங்க. அப்போ அது வேட்டையாடும் போகும்போது வாய் கிழிக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த மாதிரி தான் இந்த ப்ராடக்டை ஒரு சிங்கத்து கையால் sruthi herbals மூலமாக நான் வெளியே கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றேன். எங்கள் மாற்றுத்திறனாளிகளும் இதன் மூலம் பயன்படுவாங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக பேசுனீங்க Jayakumar.
ரொம்ப நன்றி மேடம்.
அதாவது இவங்க இந்த பேட்ச்ல புக் பண்ணும்போது இவங்க தான் ஃபர்ஸ்ட் புக் பண்ணாங்க. நான் வந்து பேசணும்னு சொல்லிட்டு வாங்கன்னு சொன்னேன். ரொம்ப அழகாக பேசுனீங்க. ஆனால் பாருங்க, அவர் ஒரு மாற்றுத்திறனாளிங்க. மாற்றுத்திறனாளியா இருந்துட்டு அந்த என்ன சென்டர் வச்சிருக்கேன்னு சொன்னீங்க?
கே குட் வலி நிவாரண மையம்.
கே குட் 1000 நன்மைகள்.
குட் 1000 நன்மைகள்.
அதாவது கேனா 1000 இல்லைங்களா? 1K 2K 3K சொல்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி அவர் ரொம்ப ஷார்ட்டாக கே குட் வலி நிவாரண மையம்னு சொல்லிட்டு தேனியில் வச்சிருக்கீங்க. தேனி மாவட்டத்தில்
தேனி மாவட்டத்தில் கம்பம் பகுதியில் பள்ளத்தாக்கில்.
கம்பம் பகுதியில் வச்சிருக்காங்க. பாருங்க எவ்வளோ சிறப்பாக சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்காரு. அவருடைய அனுபவத்தை இங்கே சொன்னார். ரெண்டாவது கடைசியாக ஒன்று சொன்னாரு பாருங்க, சிங்கத்தை வேட்டையாட விடுறேன், வாயெல்லாம் கிழிக்கணும், என்னைக்கு என்னோட வாயை கிழிக்க போறாங்கன்னு தெரியல. சரி, எனவே வெரி குட். போன பேட்ச்லயும் ஜானகி அம்மான்னு ஒருத்தங்க வந்து நம்ம sruthi herbal மூலமா வந்து ப்ராடக்டை லான்ச் பண்ணாங்க. ஜெயக்குமாரும் வந்து லான்ச் பண்றாரு. நீங்க எடுத்து கொடுங்க.
நீங்கள் எடுத்தாங்க மேடம்.
நீங்க தான் லான்ச் பண்ணணும் எங்களுக்கு இல்லையா?
ஆளுக்கு
இவங்க இப்போ வந்து sruthi herbal மூலமா இவர் வந்து லான்ச் பண்றாரு. நான் வாங்கிக்கிறேங்க, மிக சிறப்பு. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்குறேன். ஜெயக்குமாருக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. அவரோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல தரோம். தேவைப்படுறவங்க அவரை கூப்பிட்டு பேசுங்க. பேசிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி ப்ராடக்ட் வேணும்னு கேட்டால் அவங்க செஞ்சு அனுப்ப தயாராக இருக்காங்க. இப்போ உங்ககிட்ட யாராவது வாங்கி சேல் பண்றேன்னா அவங்களுக்கு பல்காக கொடுப்பீங்களா?
தாராளமாக தருவோம் மேடம்.
தருவீங்க இல்லையா?
தருவோம் மேடம்,
அவங்க பிராண்ட்லேயே வந்து அவங்க பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
பண்ணிக்கலாம் மேடம்.
பாருங்க, அவர் உங்கள் பிராண்ட்லேயும் பண்ணி தரேன்னு சொல்கிறாரு. நீங்கள் பல்காக கூட வாங்கிட்டு, இல்லை இந்த மாதிரி பேக்கெட் போட்டு வாங்கிட்டு லேபிள் மட்டும் உங்கள் லேபிளை ஒட்டி கூட பிஸ்னஸ் பண்ணலாம். நிறைய ஆண்டர்பிரனருக்கு நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே எனக்கு ஃபோன் பண்ணுறவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் ஏதாவது பண்ணணும், நீங்கள் ஐடியா கொடுங்கன்னு சொல்லி கேட்பீங்க. நீங்கள் ஏதாவது பண்ணணும்னா என்னால் ஐடியா கொடுக்க முடியாதுங்க. உங்களுக்கு ஒரு ட்ரீம் இருக்கணும் இல்லையா? ஒரு எண்ணம் இருக்கணும் இல்லையா? அந்த எண்ணத்தோட நீங்கள் வந்து நான் இது பண்ணணும்னு விரும்புகிறேன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு உண்டான ஆட்களை என்னால் கனெக்ட் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இதை பார்த்துட்டு இருக்கவங்க அந்த மாதிரி இந்த பர்டிகுலராக ஒரு ப்ராடக்ட் பண்ணணுன்னீங்கன்னா அந்த மாதிரி நிறையா பேர் பேசியிருக்காங்க. அவங்கள காண்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட வாங்கி ஃபஸ்ட்டு மார்க்கெட்டிங் பண்ணுங்க. மார்க்கெட்டிங் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ப்ராடக்ட் தயார் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை, மார்க்கெட்டிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எனிவே Jayakumar, ரொம்ப நன்றிங்க. நல்லா அருமையாக பேசுனீங்க.
Thank you madam. நன்றி.
தேங்க்யூங்க.